ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடன் சுஜி சுரேஷ் கற்க வயதில்லை என்ற கதையுடன் இணைகிறேன். உலகத்தையே புரட்டி போட்ட லாக்டவுன் அறிவிப்பால் அலுவலகங்கள் எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்க சில முக்கிய பணிகள் மட்டும் ஓய்வில்லாமல் நடந்தேறி கொண்டிருந்தது. அதில் ஒன்று வங்கி பணி. மேனகா அந்த அறிவிப்பால் அதிர்ந்து போனாள். அவள் வீடும் அவள் வேலை செய்யும் வங்கி கிளையும் 2 கிலோமீட்டர் தூரம்தான் என்றாலும் இந்த லாக்டவுனில் எப்படி வேலைக்கு செல்வாள்? அவள் கிளை மேலதிகாரி நம்மை போல் அதிகாரிகள் தினமும் வர வேண்டும் என்று விடுமுறை தர முடியாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டான். அவள் இன்னும் 2.5 ஆண்டுகளில் ஓய்வு பெறும் அதிகாரி. இவனிடம் பகைத்து கொண்டால் வேறு ஏதாவது கிளைக்கு தூரமாக மாற்றும் திறன் உள்ளவன், எதற்கு வம்பு என்று அவள் அவனிடம் மோத மாட்டாள். அதற்காக அவள் தன் வேலையில் கண்ணும் கருத்துமாகவே இருப்பாள். கொரோனா சமயத்தில் வங்கிகள் அரை நாள் தான் இயங்கியது. வாரம் 3 நாட்கள் வேலைக்கு வந்து குறைந்த ஊழியர்களை வைத்து பணி தொடர்ந்த காலம். மற்றொரு அதிகாரி சென்ற வருடம் சேர்ந்த மனோகர் தன் பைக்கில் வந்து விடுவான். அவன் பல்லாவரத்திலிருந்து வருபவன். தன் அப்பாவை வரும் வழியில் இறக்கிவிட்டு வங்கிக்கு வரும் அதிகாரி. மற்ற ஒரு கிளர்க் சாந்தா பக்கத்திலேயே வீடு இருந்தால் நடந்தே வந்து விடுவாள். கிளை மேலதிகாரியின் வீடும் பக்கத்திலேயே இருப்பதால் தன் ஸ்கூட்டரில் வந்து விடுவான். இதனால் மேனகாவிற்கு தான் சங்கடம் தொடங்கியது. அவளும் ஒரு காலத்தில் கிட்ட இருக்கும் வங்கி கிளை, கடை, காய்கறி என்று நடந்தேதான் செல்வாள். இந்த பாழா போன முட்டு வலி வந்து அவளால் சிறிது தூரம் நடந்தாலே வலி எடுக்க அவளால் நடக்க முடியாமல் போனது. அவள் கணவன் பாபு வண்டி ஓட்ட தெரியாது. அவன் வேலையில் இருந்த காலத்தில் அலுவலக வண்டியும் ஓட்டுநரும் இருந்ததால் அவன் ஓட்ட கற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் வீட்டில் 5 பெண் பிள்ளைகளுக்கு பிறகு பிறந்த ஒரே மகன் என்பதால் அவன் அப்பா அம்மா அவனுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அவர்களின் ஒரே மகன் சஞ்சய் அவர்களுக்கு நாள் கழித்து பிறந்ததால் இப்பொழுது 10வது படித்து கொண்டிருந்தான். பாபுவிற்கு என்றுமே மனைவி மீது கரிசனம் துளிக்கூட கிடையாது. அவன் இப்போது ஓய்வு பெற்று ஒரு வருடமாக வீட்டில் இருந்தாலும் ஒரு பொறுப்பும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சஞ்சய்க்கு சாப்பாடு போட்டு காஃபி டிஃபன் எடுத்து வைத்து என்று கூட செய்ய மாட்டான். இப்போது சஞ்சயும் வீட்டிலிருந்து ஆன்லைனில் படிப்பதால் மேனகா அவளுக்கு எல்லா கலையும் கற்றுக் கொடுத்து வளர்த்திருந்தாள். 14 வயதிலிருந்து காய்கறி வாங்கி வருவது, மாவு மில்லில் அரைத்து கொண்டு வருவது, துணியை இஸ்திரி கொடுத்து வாங்கி வருவது, ரேஷன் கடைக்கு போய் வருவது என்று சிறு சிறு உதவிகளை அவளுக்கு செய்வான். அவள் மறுநாள் இருந்து அலுவலகம் எவ்வாறு போவது, ஷேர் ஆட்டோவும் இல்லை, பஸ்ஸும் இல்லை, சாதா ஆட்டோவும் இல்லை என்று தனக்கு விடுமுறையும் அளிக்காத மேலதிகாரி எப்படி நாளை முதல் என் வழி வரப்போகிறது என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்தாள். தன் வீட்டில் 4 சக்கர வாகனம் இருந்தும் தன்னால் சில வருடங்களுக்கு முன் ஓட்டத் தெரிந்தும் தன் கணவனின் வார்த்தைகளாலும் காண்பித்த பயமுறுத்தலாலும் தான் கார் ஓட்டுவதை பூராக நிறுத்தி விட்டிருந்தார். தான் கார் ஓட்டும் போது கணவன் பிரேக்கு போடு பிரேக்கு போடு, ஐயோ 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 என்றும், ஐயோயோ ஐயோயோ பின்னாடி பஸ்ஸு, ஐயோ போ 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 என்றும், பாரு பின்னாடி ஆட்டோக்காரன் ஹாரன் அடிச்சுட்டே இருக்கான், சீக்கிரம் போ, ரோடு கிராஸ் பண்ணு என்றும் தன்னை டென்ஷன் படுத்தி படுத்தி அவளுக்கு கார் ஓட்டும் ஆசையே போய்விட்டது. அப்பொழுது சஞ்சய் பிறக்கவில்லை. கிட்டத்தட்ட 16 வருடங்களாக கார் ஓட்டவில்லை. இதையெல்லாம் சஞ்சய்க்கும் தெரியும். அவன் மனதில் தன் அம்மாவை எப்படியாவது கார் ஓட்ட வைக்க வேண்டும் என்று மட்டும் எண்ணம் எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருந்தது. எப்பொழுதும் போல் தன் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொண்டு காலை சிற்றுண்டி, மதியம் சமையல், ஜூஸ் என்று மேடையில் வைத்து சஞ்சய் என்று அழைத்தாள். சொல்லுமா என்று அவன் ஓடி வந்தான். அப்பாவுக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், நீயும் அப்பாவும் சாப்பிட்டு எல்லா பாத்திரத்தையும் ஒழித்து தண்ணீர் விட்டு வை, நான் வந்து கழுவிக்கிறேன்ப்பா என்று, பால் வறுக்குத்திருக்கேன்ப்பா, எல்லாம் பார்த்துக்கோ, கேஸுக்கு ஃபோன் அடிச்சிருக்கேன், ஒருவேளை இன்னைக்கு கேஸ் வந்தால் அங்கே இங்கே பணம் இருக்குது, தண்ணிக்காரங்கிட்ட 2 கேனையும் வாங்கிடு, ஏன்னா நம்மளால் திருப்பி திருப்பி அவன் கொண்டு தர மாட்டான். இது மாதிரி சின்ன சின்ன பணிகளை அவனிடம் ஒப்படைத்து விட்டு புடவை மாற்றிக்க சென்றாள். அவள் தன் மேனேஜர் லீவு கொடுக்க மாட்டேன் என்ற மனநிலையில் இருக்கிறவன். அவனிடம் ஏன் இவளுக்கு கோபப்பட மாட்டாள் என்றால், தனக்கு வீடு பக்கத்தில் கிளை கிடைத்துள்ளதால் சிலவற்றை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம். தன் கணவனிடம் எவ்வளவோ முறை கூறினாலும் அவன் கஷ்டத்தை புரிந்து கொள்ளவே மாட்டான். இப்போ எதுக்கு நீ ஆஃபீஸ் போகிற? கொரோனா டயத்தில் கூட என்ன நீ ஒரே தொற்று அதிகமாக இருக்கிறது என்று அவன் எப்பொழுதும் போல் கத்தினான். சஞ்சயும், அப்பா அந்த மேனேஜர் அங்கிள் ரொம்ப மோசம்பா, ஒரு நாள் லீவ் தரவே என்ன கத்துவான் தெரியுமா, சரியான பைத்தியக்காரன்பா. அம்மாவிற்கு அந்த அந்த நிலையில் தான் அம்மா தினமும் வங்கிக்கு போகிறாள், புரிஞ்சுக்கொள்ளுங்கப்பா என்றும் கூறிவிட்டான். ஆனால் பாபுவோ எப்பொழுதுமே அவளை புரிந்து கொள்ளவே மாட்டான். அவளை தாக்கி பேசுவது, குத்தி காண்பித்து கொண்டே இருப்பான். அவளுக்கு மனவேதனையாக இருந்தாலும் எப்படியோ சமாளித்து அலுவலகத்தில் தன் உயிர் தோழி சாந்தாவிடம் புலம்புவாள். அவளும் இவளுக்கு ஆறுதல் கூறி அமைதிப்படுத்துவாள். அம்மா இன்னைக்கு எப்படிம்மா ஆஃபீஸ்க்கு போகிற என்று சஞ்சய் கேட்க, தெரியலடா என்று புடவை மாற்றிக்கொள்ள தன் அறைக்குள் சென்றாள். அப்போது எதிர் ஃப்ளாட்டில் குடியிருக்கும் சதீஷ் வந்து மேடம் மேடம் என்று அழைத்தான். சஞ்சய், அம்மா பேங்குக்கு கிளம்பி கொண்டிருக்கிறார்கள் அங்கிள், உங்களுக்கு என்ன வேணும் என்று கூற மேனகா புடவை கட்டிக்கொண்டு வெளியே வந்தாள். மேடம் எனக்கு ஒரு சின்ன உதவி மேடம் என்று 500 ரூபாய் 2 கட்டுகளை நீட்டி, எனக்கு 200 100 போன்ற சிறிய டினாமினேஷன் நோட்டுகள் தேவை மேடம், எனக்கு 2 நாளில் வாங்கி தர முடியுமா என்று கேட்டான். தருகிறேன் சதீஷ், ஆனால் நான் எப்படி வங்கிக்கு போக போகிறேன் என்று தான் தெரியலை, இன்னிலேருந்து ஆட்டோலாம் இல்லை, நான் என்ன பண்ணுறது என்றால் நொந்தபடியே. மேடம் உங்கள் வங்கி வழியாக தான் எனக்கு 8-9 மாதம் வேலை இருக்கிறது. உங்கள் கிளையை தாண்டி தான் நான் என் தொழிற்சாலைக்கு செல்வேன். நீங்கள் கிளம்பும் நேரம் நான் உங்களையே உங்கள் ஆஃபீஸில் விட்டு விட்டு நான் போகிறேன். தன் இஷ்ட தெய்வம் தன்னை கைவிடவில்லை என்று நன்றி கூறி அவனுடன் வங்கிக்கு கிளம்பினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான் பாபு. பிறகு மாலை 3, 3:30 வரை இருக்க வேண்டும் என்று அதிகாரி திட்டவட்டமாக கூற, அவள் வங்கியில் வேலை செல்லும் மனோகர், மேடம் ஏன் மேடம் நான் உங்களை வீட்டில் பக்கத்தில் இறக்கி விட்டுட்டு போகிறேன் மேடம் என்று அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான்.
தான் எல்லோரிடமும் அன்பாக இருப்பதால் தானே எந்த கஷ்டத்திலும் கடவுள் நமக்கு ஒரு வழி காமிக்கிறார் என்று அவள் உறுதியாக கடவுளை வேண்டிக் கொண்டாள். எப்படியோ 7-8 மாதங்கள் ஓட நல்லபடியாக வங்கி ஊழியர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்றும் 55 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு சில சலுகைகள் வழங்க வேண்டும் என்றும் எப்படியோ மேனகா அந்த வருடம் கொரோனாவில் தப்பித்து வேலைக்கும் சென்றுவிட்டு வந்தாள். மறு வருடமும் கொரோனா இருந்தது. ஆனால் ஆட்டோக்கள் ஓட தொடங்க அவளுக்கு போயிட்டு வரும் கஷ்டம் இல்லாமல் பார்த்து கொண்டாள். இப்போது நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறியது. ஒரு நாள் காலை வாசல் மணி அடிக்க தனக்கு கார் ஓட்ட கற்றுக்கொண்ட குமார் சார் நின்றிருந்தார். சஞ்சய் அவரை அழைத்து, சார், அம்மாவுக்கு நீங்கள் மறுபடியும் கார் ஓட்ட கற்றுத்தர வேண்டும், அதுக்கு தான் உங்களை அழைச்சிருக்கிறேன் என்று ஒரு போடு போட்டான். மேனகாவோ, ஐயோ சார், எனக்கு பழக்கம் விட்டு 15-16 வருடங்கள் ஆகிவிட்டது, இப்போ போய் நான் எப்படி சார் ஓட்ட முடியும், நோ வே என்றாள். பிடிவாதமாக சஞ்சய், சார், என் அம்மா மறுபடியும் கார் ஓட்ட வேண்டும் கூற, சாரும், மேடம், உங்களுக்கு நன்றாக திறமை இருக்கிறது, நீங்கள் முயற்சி செய்து மறுபடியும் ஜம் என்று ஓட்டுவீர்கள் என்று உற்சாகம் கொடுக்க மறுநாள் காலை 8 முதல் 9 வரை பயிற்சி மேற்கொண்டாள். சஞ்சய்க்கு மிகவும் ஆர்வம் உள்ளதால் அவனும் தினமும் இவளுடன் பின் இருக்கையில் அமர்ந்து கூர்ந்து கவனிப்பான். அவள் செய்யும் சிறு தவறுகளை குமார் சார் சரியாக்க அதையும் கூர்ந்து கவனிப்பான். ஒரு வழியாக அவளுக்கு மறுபடியும் பழையபடி கார் ஓட்டுக்கொண்டாள். அதற்குள் சஞ்சய்க்கு 11வது வகுப்பு ஆரம்பிக்க இவள் அலுவலகத்திற்கும் தினமும் துணிச்சலாக எடுத்து செல்ல ஆரம்பித்தாள். மெதுவாக ஓட்ட ஓட்ட சப்வே, பாலம் என்று போகும் நேரத்தில் நெரிசல் ஏற்பட்டாலும் இவள் சாமர்த்தியமாக சமாளித்து ஓட்ட ஆரம்பித்தாள். சாலையில் இவள் ஓட்டிச் செல்லும் வேளையில் சிலர் நக்கலாகவும் சிலர் இவளை பெருமையாகவும் பார்க்க இவள் யாரை பற்றியும் கவலைப்படாமல் தன் கவனம் ஓட்டுவதில் மட்டுமே செலுத்தினாள். இப்பொழுது 2 வருடங்களாக வங்கிக்கு ஜம் என்று ஓட்டி சென்று சில ஊழியர்களை வழியில் இறக்கி விடவும் செய்தாள். தான் தன் மகனுக்கு சிறு வயதில் சொன்ன உத்வேகம் தனக்கு மகன் மூலியமாக வர மிகவும் சந்தோஷம் அடைந்தாள். தற்பொழுது ஓய்வு பெற்றிருந்தாலும் நடைபயிற்சி, கடைக்கண்ணி என்று போகும்போது இவளே கார் எடுத்து ஓட்டுகிறாள். இப்பொழுது சஞ்சய்க்கும் 18 வயது ஆகிவிட்டதால் இருவரும் மாறி மாறி ஓட்டி எங்கு சென்றாலும் காரிலேயே செல்கிறார்கள்.
ஆனால் மேனகா ஒரு விஷயத்தில் மட்டும் குறியாக இருக்கிறாள். தான் கார் ஓட்டும்போது தன் கணவன் பாபுவை மட்டும் பின் இருக்கையில் தான் அமர வைப்பாள். சஞ்சயம், அப்பா அம்மா ஓட்டும்போது நீங்கள் வாயை திறக்கக்கூடாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டான். அவள் ஓய்வாகும் முன் அவள் வங்கி மூலியமாக அவளுக்கு ட்ரைனிங் போட்டிருந்தார்கள். அதில் கடைசி நாள் ஒவ்வொருவரும் தன் வாழ்வில் நடந்த நம்ப முடியாத சந்தோஷமான நிகழ்வு பற்றி கூற வேண்டும். அதில் மேனகா தன் வந்த பொழுது எழுந்து 58 வயதில் மறுபடியும் கார் ஓட்ட கற்றுக்கொண்டுள்ளதை எல்லோரும் முன்னாடியும் பெருமையாக கூறினாள். ஒரு கலையை கற்றுக்கொள்வதில் வயதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை என்பதற்கு மேனகா ஒரு சிறந்த உதாரணம். இந்த கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல் நிறைய புது புது கான்செப்டுடன் உங்களுடன் இணைகிறேன். நன்றி, வணக்கம்.